மனிதனை குறித்து அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். மனிதனுடைய சுபாவம் எப்படிப்பட்டது, மனிதனுடைய குணம் எத்தகையது? அல்லாஹ் சொல்லுகிறான், வஇன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். இந்த மனிதன் இருக்கிறானே, அவன் ஹைரை அதிகமாக பிரியப்படுகிறான், அதிகமாக நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொன்னான். ஹைர், ஹைர் என்றால் நன்மை, நலவு என்று பொருள் உண்டு. நன்மையான விஷயங்களை, நன்மையான காரியத்தை மனிதன் அதிகமாக பிரியப்படுகிறான், அதிலே பேராசை கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிற முஃபஸ்ஸிர்கள், விளக்க உரையாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இடத்திலே அல்லாஹு தஆலா இன்னஹு லிஹுப்பில் கைர், இந்த ஹைர் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் இந்த இடத்திலே செல்வத்தை அல்லாஹ் நாடுகிறான். ஹைரை மனிதன் அதிகமாக பிரியப்படுகிறான் என்றால் செல்வத்தை மனிதன் அதிகம் நேசிக்கிறான். காசு, நிறைய காசுகள் வேணும், நிறைய பணம், நிறைய செல்வம் வேண்டும், செல்வத்தை சேகரிக்க வேண்டும் என்ற பேராசை மனிதனிடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதாக இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற விளக்க உரையாளர்கள் சொல்கிறார்கள். யதார்த்தமும் அதுதான். செல்வத்தின் மீது ஆசை இல்லாத மனிதர்களை உலகத்திலே பார்க்க முடியாது. அரிதிலும் அரிது பணத்தின் மீது, காசு பணத்தின் மீது ஆசை இல்லாத ஒரு மனிதனை பார்ப்பது அரிதிலும் அரிது. இப்ப எல்லோருடைய மனசுலையும் செல்வத்தின் மீதான ஆசை, பிரியம், செல்வத்தை சேகரிக்க வேண்டும் என்கிற நாட்டம் எல்லோரிடத்திலேயும் உண்டு. இது தவறா என்றால் தவறு கிடையாது. செல்வத்தை சேகரிப்பதும் காசு பணங்களை சம்பாதிப்பதும் தவறு அல்ல. மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சம்பாதிக்க சொல்கிறான். சூரா ஜும்ஆவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். தொழுகை முடிந்து விட்டால் பூமியிலே நீங்கள் படர்ந்து செல்லுங்கள், பரவி செல்லுங்கள், அல்லாஹ்வுடைய கிருபையை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கான ரிசுக்காக இந்த உலகத்தில் துன்யாவில் எதையெல்லாம் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் நீங்கள் தேடி சென்று பெற்றுக் கொள்ளுங்கள் என்றால் சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். செல்வத்தை சேகரிப்பதும் சம்பாதிப்பதும் தவறான ஒன்று அல்ல. மாறாக மார்க்கம் அதை வலியுறுத்துகிறது. நீங்கள் சம்பாதியுங்கள், உங்களுக்கானதை நீங்கள் சேகரித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் அதே நேரம் அளவுக்கு மீறி ஆசைப்படுவது, தேவைக்கு அதிகமாக சேகரிப்பது, அல்லாஹ் பரக்கத்தாக தந்திருந்தும் கூட இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் நிறைய வேண்டும் என்று ஆசைப்படுவது, அந்த பேராசை மனிதனுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், அல்ஹாக்குமுத் தகாசுர், அதிகம் அதிகம் வேண்டும் என்கிற அந்த பேராசை உங்களை அழிவில் போட்டு விடுகிறது, உங்களை நாசப்படுத்துகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த எண்ணம் தான் மனிதனுக்கு இருக்கக்கூடாது. தேவைக்கு வேண்டும் என்ற எண்ணம் நல்லது, தேவைக்கு அதிகம் அதிகம் வேண்டும் என்ற எண்ணம் அது பாதகமானது, தவறானது. செல்வத்தை சேகரிக்கணும், சம்பாதிக்கணும், இதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். சம்பாத்தியத்தின் மூலம் நாம் சேகரிக்கக்கூடிய செல்வம், ரிஸ்க் இருக்குது, அது அல்லாஹ்வுடைய நிஅமத், அது அல்லாஹ் நமக்கு தருகிற நிஅமத். மனிதன் உழைக்கிறான், ஓடி ஓடி உழைத்து காசு பணங்களை சேர்த்து செல்வங்களை சேகரித்து தனக்கான வீடு வாசல் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு அனைத்தையும் சேகரிக்கிறான். சேகரிக்கக்கூடிய இந்த நிஅமத்தை, அல்லாஹ் தருகிற இந்த நிஅமத்தை பாதுகாக்க வேண்டுமேயானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஒரு அளவுக்கு மேல நம்ம கையில சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதை பாதுகாக்கணுமே பாதுகாக்கணுமேங்கிற பயம் வந்துடும். செல்வமும் கூட நிஅமத். அல்லாஹ் நமக்கு தருகிற செல்வமும் காசு பணங்கள், வீடு வாசல், சொத்து சுகங்கள், இது அல்லாஹ் நமக்கு தருகிற நிஅமத். அல்லாஹ்வுடைய நிஅமத் நம்முடைய கையிலே தங்க வேண்டுமேயானால் அதற்கு மூன்று விஷயங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். இந்த மூன்று அம்சங்கள் நம்மிடத்திலே இருக்குமேயானால் அல்லாஹ் நமக்கு தருகிற நிஅமத்துகளை நம்மால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். முதலாவது, இந்த நிஅமத்துகளை எல்லாம் நமக்கு தந்த ரப்புக்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்டுவது. இது மிக மிக முக்கியமானது, அத்தியாவசியமானது. அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்ட வேண்டும். நம்முடைய சொல்லால், நம்முடைய உள்ளத்தால், நம் செயலால் அல்லாஹ்விற்கு சுக்ரு செய்ய வேண்டும், நன்றி பாராட்ட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவிலே நின்று தொழுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பார்க்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிறார்கள் தொழுகிறார்கள், அவ்வளவு நேரமாக நின்று வணங்குகிறார்கள். கியாம் நிலையிலேயே, நிலை நிற்பதிலேயே அவ்வளவு நேரம் நிற்கிறார்கள்.
எந்த அளவிற்கு கால் விம்மி போனது, அவ்வளவு நேரம் நின்றதில் கால் விம்மி போனது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்திலே அவங்க தொழுது முடிச்சதுக்கு பிறகு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நீங்கள் இவ்வளவு சிரமம் எடுத்துத்தான் தொழ வேண்டுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான், உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் தான் மன்னித்து விட்டதாக அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தன்பிக வ மா தஅக்கர். உங்களுக்கு நீங்கள் முன் செய்த பாவங்கள், பின் செய்த பாவங்கள், நபி அவர்கள் பாவம் செய்தது கிடையாது, ஆனால் ஒரு குற்றம் செய்தாலும் கூட கற்பனையாக அதையும் தான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கும் போது இவ்வளவு சிரமம் எடுத்து நீங்கள் வணக்கம் புரிய வேண்டுமா, இறைவனை தொழ வேண்டுமா என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் நம்முடைய சிந்தனையில் நீங்காமல் இடம்பெற வேண்டும். நபி அவங்க சொன்னாங்க, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் இருக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்காதா அப்படின்னு கேட்டாங்க. நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? இது ஒரு அறிவிப்புல வருது இந்த ஹதீஸ்ல. நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்கணும் என்ற ஆசை எனக்கு இருக்காதா? எனவேதான் நான் இவ்வளவு நேரம் நின்று வணங்குகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, அந்த ஆசை நமக்கு வேண்டும். சகலத்தையும் நமக்கு தந்த ரப்பு ஹயாத்தை கொடுத்தான், ஹயாத்தை கொடுத்தான், நமக்கான ரிசுக்கை கொடுத்தான், கை கால் சலாமத்தை கொடுத்தான், நமக்கான இருப்பிடத்தை கொடுத்தான், உண்ண உணவை உடுத்த உடையை அனைத்தையும் கொடுத்து அழகு பார்க்கிற ரப்புக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நன்றியோடு இருக்க வேண்டும் என்கிற ஆசை நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அந்த ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற போது நியாமத்து நம்மிடத்திலே தரிபடும். அல்லாஹ் கொடுத்த நியாமத்து நம்மிடத்திலே நிற்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகம் அதிகம் நியாமத்துகளை தருவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நியாமத்தை அப்படியே தக்க வைக்கிறது மட்டும் இல்லை, அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்துவதன் மூலம் இன்னும் இன்னும் அல்லாஹ் தருவான், மென்மேலும் அல்லாஹ் தருவான், பன்மடங்காக தருவேன் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். லைன் ஷக்கர்தும், நிச்சயமாய் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், நிச்சயம் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் உறுதியிட்டு சொல்கிறான்.
இப்ப அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளுக்கு நாம் அல்லாஹ்விற்கு முதலில் நன்றி பாராட்ட வேண்டும். இரண்டாவது, நிஅமத்துகளை நாம் அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்கிறோம் என்றால் இரண்டாவதாக நம்மிடத்திலே இருக்க வேண்டிய மிக மிக அவசியமான குணமும் மிக மிக அவசியமான பண்பும் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அந்த ரிசுக்கை, செல்வத்தை அல்லாஹ்விற்கு பொருத்தமான வழியிலும் செலவு செய்வது. அல்லாஹ்விற்கு பொருத்தமான வழியிலும் அதை செலவு செய்ய வேண்டும். கிடைப்பதையெல்லாம் தனக்கானதாகவே மட்டுமே நினைக்காமல், எண்ணாமல், எவ்வளவு கிடைத்தாலும் அது எனக்கானது தனக்கானது என்று எண்ணாமல், கிடைத்த ரிசுக்கில் ஒரு பகுதியை அல்லாஹ்வின் பொருத்தத்தின் பேரில் செலவு செய்வது, இதுவும் நன்றி பாராட்டுவதனுடைய ஒரு அம்சம், ஒரு அங்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்து பார்க்கிறாங்க. மதீனாவுல ஒரு சரியான நீராதாரம் கிடையாது. மதீனாவுல தண்ணி வசதி அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் கிடையாது. அங்க தண்ணி இருக்கும், இருந்தாலும் ரொம்ப கடுகடுப்பான தண்ணீராக இருக்கும், குடிக்க முடியாது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அந்த ஒரு கிணற்றிலே மட்டும்தான் தண்ணீர் மதுரமாக இருக்கும், குடிக்கிறதுக்கு ராகத்தா இருக்கும். பிஹ்ரே ரூமா என்று அதற்கு பெயர். அது ஒரு யூதனுடைய கையிலே இருந்தது. அந்த யூதன் அங்கே தண்ணீரை காசுக்கு அல்லது தானியங்களுக்கு பகரமாக விற்று கொண்டிருந்தான். அங்கேருந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா காசு கொடுத்து வாங்கணும், அல்லது கோதுமை இது போன்ற தானியங்களை கொடுத்து தண்ணியை காசு கொடுத்து வாங்கணும். அது எல்லா மக்களாலேயும் வாங்க முடியல. முடிஞ்சவங்க காசு கொடுத்து வாங்கிட்டாங்க, முடியாதவங்க ரொம்ப தண்ணிக்கு கஷ்டப்பட்டாங்க, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் சிரமப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதர்கிட்ட சொன்னாங்க, இந்த கிணற்றை, இந்த தண்ணீரை நீங்கள் பொது உடைமையாக்குங்கள், பொது உடைமையாக்குங்கள். நான் சுவனத்தில் இது போன்ற ஒரு கிணறை உங்களுக்கு நான் பெற்று தருவேன். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த தண்ணீரை நீங்கள் பொது உடைமையாக்குங்கள், எல்லோருடைய பயன்பாட்டிற்கும் இலவசமாக எல்லோரும் தண்ணீர் பருகுவதற்கு நீங்கள் வாய்ப்பளியுங்கள். நான் சுவனத்தில் உங்களுக்கு ஒரு இது போன்ற ஒரு கிணற்றை நான் வாங்கி தருவேன், இது எனது வாக்கு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். யூதனுக்கு பெருமானாரினுடைய வாக்கை எந்த அளவிற்கு அவனுக்கு அது பெரிதாக தெரியும். மறுத்தான், முடியாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த யூதனிடமிருந்து யார் இந்த கிணற்றை விலைக்கு வாங்கி அதை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வக்ஃபு செய்வாரோ அவருக்கு நான் இது போன்ற ஒரு கிணற்றை சுவனத்தில் பெற்றுத் தருவேன். நபி அவங்க அறிவிப்பு செஞ்சாங்க. இந்த செய்தி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய காதில் கிடைத்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேள்விப்படுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை சொன்னாங்க. மூவாயிரத்து ஐநூறு திருகம், மூவாயிரத்து ஐநூறு திருகத்தை அந்த யூதனிடத்திலே கொடுத்து கிணற்றை விலைக்கு வாங்கினார்கள். அது வாங்கினது இரண்டு தவணையாக வாங்கினாங்க. முதல்ல முழு கிணத்தையும் நான் விற்க மாட்டேன்னு சொன்னான். சரி, பாதி கிணறு, பாதி கிணத்தை வாங்கினாங்க. பாதி கிணறு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, மீதி பாதி அவனுக்கு. அது எப்படி அதுல பங்கு போட முடியும் அப்படின்னா, ஒரு நாள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தண்ணி எடுக்கணும், மறுநாள் அந்த யூதன் தண்ணியை விற்பான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சரின்னு சொன்னாங்க. அதுலயும் ஒரு அறிவார்த்தமான நோக்கம் இருந்தது. முதல் நாள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய நாளில் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு விடுவாங்க, தண்ணி எல்லாம் எடுத்துக்கிறங்க அப்படின்னு. எல்லாரும் தண்ணியை வாங்கி சேகரிச்சு வச்சுக்கிடுவாங்க, தண்ணி எடுத்து சேகரிச்சு வச்சுக்கிடுவாங்க. மறுநாள் அந்த யூதனினுடைய முறை, அன்னைக்கு தண்ணி வாங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா யாரும் வரமாட்டாங்க. நேற்றையே நேற்றைக்கே எல்லா தண்ணியையும் சேகரிச்சு வச்சாச்சு. இப்ப இந்த கிணத்தை பாதிய பாதி உரிமையை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறதுன்னு மொத்த கிணத்தையுமே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அந்த யூதன் விற்றான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தாங்கள் சொன்னதை போல அந்த பிக்ரே ரூமாவை, அந்த கிணற்று தண்ணீரை நான் வாங்கி அல்லாஹ்விற்காக நீங்கள் சொன்னதன் பேரில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு நான் அதை வக்ஃபு செய்து விட்டேன். தாங்கள் சொன்னது போல எனக்கு சொர்க்கத்திலே ஒரு கிணற்றை நீங்கள் வாக்களிப்பீர்களா, எனக்கு பெற்றுத் தருவீர்களா என்று நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நிச்சயம் நான் பெற்றுத் தருவேன், நிச்சயம் நான் பெற்றுத் தருவேன் என்று சொன்னார்கள். இப்ப இந்த பொதுமக்களுக்கான தேவை என்று வருகிற போது அதை பெற்று தந்தால், அதற்காக வேண்டி நீங்கள் உங்களுடைய செல்வத்தை கொடுத்தால், சுவனத்தை நான் சுவனத்திலே ஒரு கிணற்றை வாங்கி தருகிறேன் என்றால் அதோடு சேர்த்து சுவனத்தையும் வாங்கி தருகிறேன் என்று பொருள். சுவனத்தில் ஒரு கிணற்றை மட்டுமல்ல, சுவனத்தை, சுவனத்து இன்பங்களை விசேஷமாக இந்த கிணற்றையும் நான் வாங்கி தருகிறேன் என்று நபி அவர்கள் வாக்களிக்கிறார்கள். நன்மையான காரியம், பொதுமக்களுக்கான காரியம் என்று அதை உணர்ந்து கொண்ட போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்காக வேண்டி தன்னுடைய செல்வத்தை வாரி இறைத்தார்கள். மூவாயிரத்து ஐநூறு திருகத்தை கொடுத்து வாங்கினார்கள்.
இப்ப நற்காரியம் அல்லாஹ்விற்கு பொருத்தமான வழியில், பொருத்தமான தேவை அல்லது பொருத்தமான சேவை என்று வருகிற போது அல்லாஹ் கொடுத்த நியமத்தை அவனது பொருத்தத்தின் பேரில் கொடுப்பது இது அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒன்று. இந்த செயல் அல்லாஹ்வுடைய நியமத்தை நம்மிடத்திலே தக்க வைக்கும், அந்த நியமத்தை இன்னும் இன்னும் பெருக்கும், இன்னும் இன்னும் அதிகரிக்க செய்யும். பள்ளிவாசலுக்கான தேவைகளாக இருக்கலாம், அல்லது அரபு கலாசாலைகளுக்கான தேவைகளாக இருக்கலாம், அல்லது மிஸ்கீன்கள், ஃபுகராக்கள், ஏழை எளியவர்கள், தேவை உள்ளவர்கள், வறியவர்களுக்கான தேவையாக இருக்கலாம். இதற்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை நாம் பயன்படுத்தினால் அல்லாஹினுடைய நியாமத்து இன்னும் இன்னும் பல்கி பெருகும். இது அல்லாஹினுடைய வாக்கு. இது இரண்டாவது, அல்லாஹினுடைய பொருத்தத்தில் நம்முடைய செல்வத்தை செலவு செய்வது. மூன்றாவது, அந்த நியாமத்து நம்மிடத்திலே வருவதற்கு யாரெல்லாம் காரண காரணிகளாக இருந்தார்களோ அல்லாஹ்விற்கு அடுத்தார்கள். ரிசுக்கை தருபவன் அல்லாஹ், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த ரிசுக்கை அல்லாஹு தஆலா சில நபர்களின் வழியே தான் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறான். அந்த ரிசுக்கிற்கு யாரெல்லாம் காரண காரணிகளாக இருந்தார்களோ அவர்களுக்கு நன்றியோடு விசுவாசத்தோடு இருப்பது, அவர்களுக்கு நன்றி மாறு செய்து விடக்கூடாது. அது பெற்றோராக இருக்கலாம், உற்றாராக இருக்கலாம்.